பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமியை பார்க்கறதுக்காக எழில் ரொம்பவே சந்தோஷமாக அமிர்தாவையும் நிலாவையும் கூட்டிகிட்டு வராரு. இங்கே உடனே பாக்கியாவும், வா எழிலு, ரொம்ப நாள் ஆகுது உன்னை பார்த்து, ஆமாம் என்ன எல்லாரும் திடீர்னு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அம்மா எல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம்தாம்மா, உன்னை பார்த்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே வீட்டில் இருக்க ஈஸ்வரி, கோபி, செழியன், ஜெனியனு எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து செல்வி கொடுக்க, தான் பேச வந்த முக்கியமான விஷயத்த பாக்கியா கிட்டையும் மற்ற எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு இங்கே எழில். அப்பாவால் எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் நல்லபடியாக பயன்படுத்தியிருக்கேன், அதனால நல்ல ஒரு வருமானமும் வந்துட்டுருக்கு. நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி சீக்கிரமாகவே அமிர்தாவை கூட்டிகிட்டு இந்த வீட்டுக்கு நான் வரதான் போகிறேன். அது மட்டும் இல்லைம்மா, இப்போ நான் எடுத்துகிட்ருக்க இந்த வாய்ப்பால் அங்கே இசை வெளியீடு விழாவும் வச்சுருக்காங்க. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும், உங்களை கூப்பிடுறதுக்காக தான் வந்திருக்கேன். இதே மாதிரி எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாக்கியா மட்டும் இல்லாமல் கோபியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லை எழில், இத்தனை நாள் இது என் திறமைக்காக கிடைச்ச வாய்ப்புன்னு சொல்லிட்டு இருக்க, ஆனால் இப்போ தான் அப்பாவால் கிடைச்ச வாய்ப்புன்னு ரொம்ப உரிமையோடு என்னை பார்த்து சொல்லியிருக்க. இதை கேட்கும் போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல, அதுக்குடனே ஈஸ்வரியும், உன் பசங்க எல்லாரும் நீ நினச்ச மாதிரியே உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க கோபி. நீ இனிமேல் வேற யாரை பற்றியும் யோசிக்காம இந்த வீட்டில் சந்தோஷமாக உன் பசங்களுக்காகவாது நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கண்டிப்பாம்மா அப்படின்னு இங்கே சொன்னாலும் ராதிகாவோட நினப்பு மட்டும்தான் கோபிக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ராதிகா என்ன வேண்டான்னு சொல்லிட்டா, என் பசங்க எல்லாரும் என் பக்கத்துலேயே இருந்தாலும் ராதிகா மயுவோட ஞாபகமாகவே இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாரு கோபி. உடனே எழில் பாக்கியா கிட்ட, இந்த முறை மேடையில் நீ என் கூட நிற்கணுமா, அந்த நீ சந்தோஷப்படுறத நான் பார்க்கணுமா, இனி எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக எழில், நான் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க எல்லாருமே அந்த விழாவுக்கு வந்துடுவோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே எழிலும், எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது அமிர்தா, நீ வேணும்னா இருந்துட்டு வாயேன், இல்லை கிளம்புறியா அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்ல வந்ததை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பாக்கியாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நினச்ச மாதிரியே எழிலுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க இப்போ அவனும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். இங்கே அவனும் சீக்கிரமாகவே நம்ம வீட்டுக்கு வந்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் கோபி யோசிக்கிறாரு, ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம், ஃபோன் பண்ணி எப்படியாவது ராதிகாவோட மனசை மாற்றணும். இங்கே தேவையில்லாமல் ராதிகா டிவோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இருக்காளே, நான் இல்லாமல் ராதிகாவால் எப்படி தனியாக மயுவை பார்த்துக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கோபியும் தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் ராதிகா கோபி தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஃபோனை எடுக்காமலே இருக்க, உடனே மயு சொல்கிறாங்க, அம்மா அப்பாவாம்மா, நீங்கள் பேசலனாலும் பரவாயில்ல, நான் பேசட்டுமா, கோபி அப்பாவை பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆகுதுல்ல அப்படின்னு சொல்ல, வேண்டாம் மயு, நம்ம பிரிஞ்சு வந்துட்டோம், இது பிரிஞ்சதாவே இருக்கட்டும், இனி தேவையில்லாமல் அவர் கூட ஒன்று சேரணும், நீ கோபியை அப்பான்னு கூப்பிடணும்னு நான் நினைக்கவே இல்லை. நாம் என்னைக்கு கோபியை விட்டு பிரிஞ்சு வந்தோமோ அன்னையிலேருந்து தான் உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறேன், நானும் சந்தோஷமாக இருக்கேன், இப்படியே இருப்போமே, இதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆனால் கோபி நினைக்கிறாரு, ராதிகாவை பார்க்கவும் முடியல, அவகிட்ட பேசவும் முடியல,
எப்படி ராதிகாவோட மனசை மாற்றி ஒன்று சேர்ந்து வாழ்றதுன்னு ஒன்றுமே புரியல. ராதிகா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாலே ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேச மாட்டேங்கிறா அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு. கோபி சாப்பிடக்கூட வராமல் தன்னுடைய ரூம்லேயே இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி, என்ன பாக்கியா இதெல்லாம், கோபி வராமல் எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டீங்க, எனக்கு மட்டும்தான் என் பையன் கோபி மேலே ரொம்ப அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் தான் உங்கள் பையனுக்கு சமைச்சு கொடுக்குறீங்க, பக்கத்துல இருந்தே கோபியை பார்த்துக்கணுன்னு நீங்கள் தான் நினச்சிங்க, அப்போ அவரை பற்றின அக்கறை உங்களுக்கு மட்டும்தானே இருக்கணும். தான் குடும்பத்தை விட்டு யாரத்தை அவரை பிரிஞ்சு இங்கே வந்து இருக்க சொன்னது? ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே ராதிகா தான் என்னுடைய குடும்பம், ராதிகா என்னை நல்லபடியாக பார்த்துப்பான்னு பக்கத்துல இருந்த ராதிகா வீட்டுக்கு கோபி போயிருந்தா அவர் எதுக்கு இப்போ தனியாக இருக்க போறாரு? ஏன் இப்படி மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கணும்? வேணும்னா கோபியை போய் பார்த்து சாப்பிட சொல்லுங்க, அதை விட்டுட்டு நாங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுல என்னத்த நியாயம் இருக்கு? கோபி உங்க பையன், அதனால நீங்க இப்படி அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஆனா இந்த வீட்டில் இருக்கிற கோபியை நான் எதை பற்றியுமே அவரை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் எனக்கு யாரோ தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாறினது மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் சாப்பிட்டுட்டு தன்னுடைய ஹோட்டலில் வேலை இருக்குன்னு கிளம்புறாங்க. அப்போ தான் இங்கே ரொம்பவே சோர்வாக சோகமாக கீழே இறங்கி வர கோபியை பார்க்குறாங்க பாக்கியலக்ஷ்மி. அப்போ தான் பாக்கியா நினைக்கிறாங்க, இப்போ எழிலுக்கு வேற அந்த ஒரு சின்ன விழா இருக்குன்னு எழில் வந்து சொல்லிட்டு போனால, அந்த விழாவுக்கு நம்ம ராதிகா கிட்ட ஃபோன் பண்ணி வர வச்சா ஒருவேளை கோபியும் ராதிகாவும் பேசி சமாதானமாயிட்டாங்கன்னா கோபி அங்கே மறுபடியும் ராதிகா கூட சேர்ந்து வாழ வாய்ப்பு இருக்குல்ல, நாம் இதை மட்டும் செய்வோம், கோபிக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் நம்ம செய்வோமே அப்படின்னு பார்த்து ஹோட்டலுக்கு போன இங்கே பாக்கியாவும் மறுபடியும் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராதிகாவும், என்ன பாக்கியா எப்படி இருக்கீங்க, அங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, எல்லாரும் நல்லா இருக்கோம் கோபியை தவிர, கோபி உங்களை பற்றி தான் யோசிக்கிறாரு, சரியாக சாப்பிடவும் மாட்டிக்கிறாரு, நீங்கள் எதுக்கு ராதிகா இப்படி கோபியை விட்டு பிரிஞ்சு போகணுன்ற ஒரு முடிவெடுத்தீங்க அப்படின்னு கேட்க, நான் எடுத்த முடிவு சரியான முடிவுன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் எப்படி நீங்கள் கோபியை விட்டு பிரிஞ்சு நீங்கள் தனி ஆளாக இருந்து சாதிச்சிங்களோ சந்தோஷமாக இருந்தீங்களோ அதே மாதிரி என் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும், என் பொண்ணும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன், இதில் ஒரு தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல பாக்கியா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது பாக்கியா சொல்கிறாங்க, நான் இப்போ ஒரு சந்தோஷமான விஷயத்தை பற்றி பேசதான் ராதிகா ஃபோன் பண்ணேன், நீங்கள் நான் கோபியை பற்றி பேசின உடனே கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, என்ன பாக்கியா என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, எழில் இப்போ புதுசாக ஒரு வாய்ப்பு கிடச்சி அவனும் நல்லபடியாக முன்னேறிக்கிட்டு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, ஒரு சின்ன விழா வச்சுருக்காங்க, நீங்களும் அதில் கலந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், நீங்கள் கண்டிப்பாக வருவீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் இப்போ பெங்களூரில் இருக்கேன், நிறைய வேலை இருக்குது, இங்கே மயூவையும் நான் பார்த்துக்கணும், என்னால் வர முடியுமான்னு தெரியல, ஆனால் நீங்கள் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள், நீங்கள் கூப்பிட்டதுக்கு அப்புறமா வரமாட்டேன்னு எப்படி பாக்கியா சொல்ல முடியும்? எனக்காக எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கீங்க, நான் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு நினச்சதுல என் அம்மாவுக்கு அப்புறம் நீங்கள் தான் பாக்கியா எனக்கு ரொம்பவே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்கீங்க, அதனால் கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எழில் சொன்ன மாதிரியே அந்த ஃபங்க்ஷன் ஏற்பாடெல்லாம் ரொம்ப நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. பாக்கியாவோட வீட்டில் உள்ள எல்லாருமே எழில் சொன்ன ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போகிறாங்க.
இனியா அங்கே எழில பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா, அண்ணே நல்லா இருக்கியானே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ சீக்கிரமாவே இங்கே நிலா அமிர்தா அண்ணின்னு எல்லாரையும் வீடு கூட்டிகிட்டு வர போறியா, எப்போதான் நீங்கள் எல்லாரும் வருவீங்களோன்னு ரொம்ப ஆசையாக இருக்குண்ணே அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. கண்டிப்பாக இனியா எல்லாமே சீக்கிரம் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஒவ்வொருத்தரும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இருக்காங்க. கோபியை பார்த்த உடனே இங்கே எழில் போயிட்டு, அப்பா நீங்கள் வருவீங்களோ மாட்டிங்களோ நினச்சேன், பரவாயில்ல நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல எழில், நீ அப்பான்னு கூப்பிட்டு ஆசையாக என்கிட்ட பேசுறதெல்லாம் பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இத்தனை நாள் நீ மட்டும்தான் என்னை புரிஞ்சிக்காம இருந்த, நான் மனசு மாறிட்டேன்னு தெரிஞ்சிருந்தோம் என்னை நீ நம்பாம இருந்த, ஆனால் நீ இப்படி என்கிட்ட வந்து பேசுறது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு, இதுக்கு மேலேயும் நீ நல்லபடியாக சம்பாதிக்கணும், நீ வந்து முன்னேறணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க. ஒவ்வொருத்தரும் அங்கே வந்து எழிலுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ கோபி தான் பசங்க எல்லாரையும் எல்லார் கூடயும் நல்லபடியாக பேச ஆரம்பிச்சுட்டான், சந்தோஷமா இருக்கிறான். இனி ராதிகாவோட ஞாபகமோ என்னமோ என் பையன் கோபிக்கு வராது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்து பாக்கியலட்சுமி வராங்க. வந்த பாக்கியலட்சுமி எழில்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அங்கே ராதிகாவும் வரதை பார்த்துட்டு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஒரு பக்கம் ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த ராதிகா எதுக்கு மறுபடியும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கா, ராதிகாவை யார் வர சொல்லியிருப்பாங்க, கோபி ராதிகா கிட்ட பேச முடியலன்னு மனசு வேதனையில இருக்கும்போது ஒருவேளை இந்த பாக்கியலட்சுமி தான் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த ராதிகா எழில்கிட்ட போயிட்டு வாழ்த்தெல்லாம் சொல்றாங்க. ரொம்பவே சந்தோஷமா இங்க வந்து கோபி பார்க்குறாரு. பரவாயில்ல, இந்த ஃபங்க்ஷனுக்கு ராதிகா வருவான்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, ஃபோனையும் எடுத்து எடுக்காம இருந்த ராதிகா கிட்ட இன்னைக்கு எப்படியாவது பேசிடணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாரு. இங்கே ராதிகா தனியாக நின்றுட்டு இருக்கும்போது அங்கே கோபி பேச போக உடனே அங்கே ஈஸ்வரி வந்துடுறாங்க. ஈஸ்வரியை பார்த்த உடனே கோபி கிட்ட பேசவே கூடாது, அது மட்டும் இல்லாமல் கோபியை விட்டு பிரியறதுக்கு காரணமே இந்த ஈஸ்வரி தானே அப்படின்னு நினச்சி அங்கேருந்து உடனே தனியாக நின்ன ராதிகாவும் பாக்கியா கிட்ட பேச போயிடுறாங்க. பாக்கியா, நீங்கள் கூப்பிட்டீங்களேன்றதுக்காக தான் நான் வந்தேன், எனக்கு நிறைய வேலை இருந்தது. சரி பாக்கியா, நான் கிளம்பட்டுமான்னு கேட்க, என்ன ராதிகா வந்த உடனே கிளம்புறேன்னு சொல்கிறீங்க, கொஞ்ச நேரம் எங்கள் கூட இருங்களேன், நீங்கள் வேற இப்போ இங்கே இல்லை பெங்களூருக்கு போயிட்டீங்க, உங்களை பார்க்கணுன்னு நினச்சாலும் பார்க்க முடியாது, நீங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு எங்களை இப்போ இவ்வளோ தூரம் பார்க்க வந்திருக்கிறீங்க, கொஞ்ச நேரம் எங்கள் கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்கே பாக்கியா பேசிகிட்டு இருக்கும்போதே கோபி போயிட்டு, ராதிகா நான் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன், என்னை பார்க்க மாட்டேங்கிற, ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேச மாட்டேங்கிற, நான் எப்போ தான் ராதிகா உன்னை பார்க்க முடியும், உன்கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, என்னை பார்க்கணுன்னு மயூ ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாளே, நான் வேணும்னா கிளம்பி வரட்டுமா, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து பெங்களூர் போயிடலாம், நான் மறுபடியும் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன், நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அழுதுகிட்டே இங்கே வந்து ராதிகா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஈஸ்வரிக்கு ரொம்ப கோவம் வருது. ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்குன்னு கூட பார்க்காம ஈஸ்வரி வந்து, என்ன கோபி இதெல்லாம் தேவையில்லாம வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க, ஆமாம் இந்த ராதிகாவை முதல்ல யார் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர சொன்னது அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே உடனே, அம்மா நான் வர சொல்லலம்மா, நான் ஃபோன் பண்ணாலே ராதிகா பேசக்கூட இல்லை, அப்புறம் எப்படிம்மா நான் ராதிகாவை வர சொல்லியிருக்க முடியும்னு சொல்ல பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை நான் தான் ராதிகாவை வர சொன்னேன். ராதிகா என் ஃப்ரெண்டு, என் பையனுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, என் பையனோட சந்தோஷத்தில் அவங்களும் கலந்துக்கணும்னு நினச்சேன், இதில் என்ன தப்பு இருக்குது? நம்ம வீட்டில் இருந்த ராதிகா கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருந்தாங்க, உங்களால் தான் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் என்னால் தான் ராதிகா இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க வந்திருக்காங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட மட்டும் பேசுங்க, தேவையில்லாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. உங்கள் பையன் கோபியும் ராதிகாவும் பிரியறதுக்கு காரணமே நீங்கள் தானே அப்படின்னு பாக்கியலட்சுமி கோவமாக பேச ஈஸ்வரியால் தாங்க முடியாமல், என்ன பாக்கியா பேசுகிற, நானா காரணம்? கோபி மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இந்த ராதிகா இருந்தா, ராதிகாவால் என் பையன் ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ கஷ்டப்பட்டான், எவ்வளோ மன வேதனையில் இப்போ இருக்கான், எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராதிகா. ஆனால் நீ என்னவோ என்ன சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னு பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராதிகா சொல்கிறாங்க, போதும், என்னை பற்றி யாரும் பேச வேண்டாம், நானும் கோபியும் பிரியறதுக்கு காரணமே நீங்கள் தான். இங்கே என்னவோ பாக்கியா மேலே தப்பு இருக்குன்னு பேசுகிறீங்க. ராதிகா பாக்கியாவோட வீட்டில் நான் வந்து தங்கியிருந்தப்ப என்னையும் என் பொண்ணு மயூவையும் நிம்மதியாக அங்கே தங்க விட்டீங்களா? எப்போ பார்த்தாலும் திட்டி அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. ஏன் கோபியை மயூ அப்பான்னு கூப்பிட்டது கூட உங்களுக்கு பிடிக்கவே இல்லையே. அதனால தான் நான் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு மையுவை கூட்டிட்டு நான் இப்போ பெங்களூருக்கே போயிட்டேன். இப்போ நிம்மதியாக தானே இருப்பீங்க. என்றைக்கும் நான் கோபியோட வாழ்க்கையில் வரவும் மாட்டேன், தலையிடவும் மாட்டேன். உங்கள் பையனை நீங்களே பார்த்துக்கோங்க, நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. இன்னொரு முறை என் முன்னாடி பாக்கியாவை நீங்கள் திட்டினீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு ஈஸ்வரியை எல்லார் முன்னாடி வெளுத்து வாங்குறாங்க ராதிகா. பாக்கியா, நான் உடனே கிளம்புறேன். இதுக்காக தான் நான் கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன்னு சொன்னேன். எனக்கு தான் கோபியை பற்றியும் தெரியும், அவங்க அம்மாவை பற்றியும் தெரியுமே. கோபி, இதுதான் உண்மை. இனி நீங்கள் நினச்சாலும் என்னை பார்க்க முடியாது, உங்ககிட்ட பேசவும் எனக்கு விருப்பம் இல்லை. நான் கிளம்புறேன் பாக்கியா, உங்களுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பாக்கியா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ராதிகா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோபிக்கு ஒன்றுமே புரியல. ராதிகா என்னென்னமோ சொல்லிட்டு போறா. அப்போ பாக்கியாவோட வீட்டில் ராதிகாவும் மையவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இல்லவே இல்லை போலயே. அம்மா நிறைய பிரச்சனை செஞ்சுருக்காங்க. இதை பற்றியெல்லாம் ராதிகா என்கிட்ட சொல்லவே இல்லையே. சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் ராதிகாவை கூட்டிகிட்டு அப்போவே புது வீட்டுக்கு போயிருப்பேன். இப்படி ராதிகாவை பிரிஞ்சிருக்கிற நிலமையும் எனக்கு வந்திருக்காது. இப்படி நடந்துருச்சே அப்படின்னு ராதிகா சொல்லி தான் எல்லா உண்மையும் கோபிக்கு தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி மேலே கோபிக்கு ரொம்பவே கோவம் வருது. எழிலோட ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்குது. பாக்கியா மட்டும் இல்லாமல் எழில், அமிர்தான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் கோபி மட்டும் ரொம்ப சோகமாகவே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஈஸ்வரி செல்விக்கிட்ட காஃபி கொண்டு வா செல்வி அப்படின்னு கேட்கும்போதே இங்கே கோபி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு ஈஸ்வரியை. அம்மா என்னம்மா ஃபங்க்ஷனுக்கு வந்த ராதிகா என்னென்னமோ சொல்லிட்டு போறா, நீங்கள் தான் அப்போ நானும் ராதிகாவும் பிரியறதுக்கு காரணமாக இருந்திருக்கிறீங்களா? ராதிகாவை நான் பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது உங்களுக்கு பிடிக்கலன்னா என்கிட்ட சொல்லியிருக்கலாமா? நான் கூட்டிகிட்டு கிளம்பியிருப்பேன். ஆனால் எனக்கே தெரியாமல் ராதிகாவை திட்டி அவமானப்படுத்திருக்கீங்க. மயுவுக்கு நான் அப்பா, ஆனால் என்னை அப்பானே கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, ஏமா இப்படியெல்லாம் செஞ்சீங்க? நீங்கள் செஞ்ச வேலையால் இப்போ நான் தான் என் குடும்பம் இல்லாமல் தனியாக நின்றுட்டுருக்கேன், என்னம்மா இது அப்படின்னு கேட்க என்ன கோபி பேசுகிற? உனக்கு தான் குடும்பம், நாங்கள் எல்லாரும் இருக்கோமே, உன் பசங்க, நான், பாக்கியான்னு எல்லாரும் உனக்காக இருக்கும்போது நீ எதுக்கு அந்த ராதிகா பேசிட்டு போனதெல்லாம் பெருசாக நினச்சிட்டு இருக்க? அந்த ராதிகா உண்மையாகவே உன் மேலே அன்பு வைக்கல. அப்படி அன்பு வச்சு உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா அவ என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு உன் கூடயே வாழணும்னு நினச்சிருப்பா. உன் மேலே கோவப்பட்டுக்கிட்டு நீ த கூட வரக்கூடாதுன்னு தனியாக மையவை கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டா. நீ இன்னும் என் மேலே கோவப்படாத, என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ல. இல்லைம்மா, ராதிகா பேசுனதுலேயே நான் நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் இந்த வீட்டில் இருந்தது தான் பெரிய தப்பாக போச்சு. நான் செஞ்சது பெரிய தப்பு. உங்கள் பேச்சை கேட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு நான் வந்திருக்கவே கூடாது. எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும்போது என்னுடைய மனைவி இங்கே ராதிகாவையும் என் பொண்ணு இனியாவையும் தனியாக விட்டுட்டு இங்கே வந்து இருந்தது பெரிய தப்பு. என்னை பார்க்க வரும்போதெல்லாம் ராதிகாவை திட்டியிருக்கீங்க, அவமானப்படுத்திருக்கீங்க. நீங்கள் செய்கிறது மட்டும்தான் சரின்னு நினச்சிட்டு இப்போ நான் என் வாழ்க்கையே இல்லாமல் நிற்கிறேனேம்மா, ஏமா இப்படி செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்குறாரு. இன்னைக்கு கூட ராதிகா ஃபங்க்ஷனுக்கு வந்தப்ப என் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக என்கிட்ட பேசியிருந்தா மறுபடியும் ராதிகா மயுவை பாக்கியாவோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருப்பேன். சந்தோஷமாக அவங்க கூட இதே வீட்டில் இருந்திருப்பேன். ஆனால் அதுக்கும் ஒரு வழியும் இல்லாமல் செஞ்சுட்டீங்களேம்மா. இங்கே ராதிகாவை பார்க்குறப்பெல்லாம் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சு என் வாழ்க்கைக்கே ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சிட்டிங்களேம்மா அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு ஈஸ்வரி, போதும் கோபி, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனேன் அவ்வளவுதான். அதென்ன ராதிகாவை கூட்டிட்டு மறுபடியும் பாக்கியா வீட்டுக்கு வரதா? நீ மட்டும்தான் கோபி என் பையன். உனக்கு முடியலைன்னா நீ நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஒன்றை வேணும்னா பாக்கியாவோட வீட்டில் நான் தங்க வைக்கலாம். ஆனால் என்னை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் ஓ மேலேயும் பாசமே இல்லாத ராதிகாவை இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு எப்படி என் முன்னாடி சொல்லுவ? அதெல்லாம் என்னைக்கும் நடக்கவும் செய்யாது, நீ அப்படி நினைக்கவும் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கூட அந்த ராதிகா உங்ககிட்ட என்ன பாசமாக அவ வந்து பேசினா உன்னை திட்டி அவமானப்படுத்திட்டு தானே போயிருக்கா. ஆனால் அந்த ராதிகா தான் ரொம்ப நல்லவன் நீ நினச்சிக்கிட்டு இருக்க. என்னையும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு திட்டிகிட்டு இருக்க. ஏன் கோபி, என் பாசம் உனக்கு புரியல, உன் பசங்க உன் மேலே வச்சிருக்கிற அன்பு உனக்கு தெரியல. ஆனால் உன்னை திட்டிக்கிட்டு அவமானப்படுத்திட்டு இருக்க ராதிகா தான் சரின்னு நினைக்கிற, அவங்க தான் வந்து நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா, எனக்கு பாக்கியா சொல்லும் போதெல்லாம் ஒன்றும் புரியல. ஆனால் குடும்பம் இல்லாமல் தனியாக நிற்கும் போது தான் அது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு புரிய வந்திருக்கு. நான் பேசாமல் ராதிகாவை தேடி கிளம்புறேன். இந்த வீட்டில் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லையே. நீங்கள் கூட என்னை ஏமாத்திட்டீங்கம்மா, என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, கிளம்பு கோபி, உனக்கு என்ன இப்போ ராதிகா கூட சேர்ந்து வாழணும் அவ்வளோதானே, அப்புறம் எதுக்காக இந்த வீட்டில் இருந்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க? இத்தனை நாள் பாக்கியா இதெல்லாம் சொல்லும்போது எனக்கு ஒன்றும் புரியாமல் உன் மேலே உள்ள பாசத்தில் பாக்கியாவை திட்டி அவமானப்படுத்தினேன். என் பையன் கோபி என் கூட தான் இருக்கணும்னு அவ்வளோ அடம் பிடிச்சேன். ஏன்னா நீ என் பையன், நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. ஆனால் நீ ராதிகாவுக்காக என்னையே எதிர்த்து பேசு பேசுனதுக்கு அப்புறமா நீ எதுக்கு இன்னும் இங்கே இருக்கணும்? கிளம்பு கோபி, நீ இனி பாக்கியாவோட வீட்டில் இருக்கவே வேண்டாம், முதல்ல வெளியில போ. நீ நல்லா இருக்கணும்னு உன்னை பற்றி மட்டும் யோசிச்சு பாக்கியாவோட வீட்டுக்கு உன்னை நான் கூட்டிகிட்டு வந்தது தான் நான் செஞ்ச பெரிய தப்பு. உனக்கு ராதிகா மேலே இவ்வளோ பாசம் இருந்தது மட்டும் இல்லாமல் ராதிகாவுக்காக என்னெல்லாம் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க, அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே.
இன்னையிலேருந்து நீ என் பையனும் கிடையாது, நான் உன் அம்மாவும் கிடையாது. அந்த ராதிகா தான் முக்கியம்னு நினச்சதுக்கப்புறமா ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி எல்லார் முன்னாடியும் நீ என்னை அவமானப்படுத்திட்ட. உன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நான் நினச்சதே கிடையாது. ராதிகாவும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினச்சது என்னவோ உண்மைதான். ஆனால் நீ எப்பயும் போல பாக்கியா கூட நிம்மதியாக இந்த வீட்லேயே இருக்கணும், உன் பசங்க நான் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீ பாக்கியாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டே தவிர்த்து பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்காம மறுபடியும் ராதிகா தான் முக்கியம்னு நினச்சிட்டேன். இப்போவே இந்த வீட்டிலேருந்து கிளம்பு. நான் இனி நீ இந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படவும் மாட்டேன், உன்கிட்ட பேசணும், என் பையன் என் பையனை பார்க்கணுன்னு கண்டிப்பாக நினைக்கவும் மாட்டேன். போதும் கோபி, உன்னால் நான் அவமானப்பட்ட வரைக்கும் போதும். பாக்கியா பேசும்போதெல்லாம் பாக்கியா சொல்லும் போதெல்லாம் பாக்கியா பேச்சை கேட்காம இருந்தது பெரிய தப்பு. இப்போவே கிளம்பு, இனி பாக்கியா வீட்டு பக்கம் வராத. அம்மா வேணும் பசங்க வேணுன்ற எண்ணம் உனக்கு இருக்கவே கூடாது. போதும் கோபி, நீ செஞ்ச வரைக்கும் போதும், இப்போவே கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும் அத்தை ராதிகா எங்கே இருக்காங்கன்னே கோபிக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது, ராதிகா எங்கே இருந்தால் நமக்கு என்ன, அந்த விஷயம் இவனுக்கு தெரிஞ்சா நமக்கு என்ன, எங்கே வேணாலும் போய் தேடட்டும், தான் குடும்பம் தான் முக்கியம்னு நினச்ச கோபி தான் குடும்பத்தோடையே ஒன்று சேர்ந்து வாழட்டும், யாரையும் பிரிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. மறுபடியும் மறுபடியும் ராதிகா தான் வேணும்னு நினச்சிட்டு இருக்க கோபியை என்னால் இனியும் மாற்ற முடியாது, கிளம்பி போகட்டும் இந்த கோபி அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. உடனே இனியாவும் அப்பா என்னப்பா பாட்டி உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஆனால் அந்த ராதிகா அப்படி இல்லையேப்பா, நீங்கள் ராதிகா தான் முக்கியம்னு பாட்டியை இப்படியாப்பா பேசுவீங்க? என்னதான் இருந்தாலும் அம்மாவை எவ்வளவோ பாட்டி அவமானப்படுத்தியிருக்காங்க, ஆனால் அம்மா என்றைக்குமே ஈஸ்வரி பாட்டியை விட்டு கொடுத்து பேசுனதே இல்லை, புரிய வச்சு அவ்வளோ பொறுமையாக பேசுவாங்க. நீங்கள் ராதிகாவுக்காக இப்படிலாம் நடந்துப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பாட்டி எடுத்த முடிவும் சரியானது தான். எங்களை விட அந்த ராதிகா தான் ரொம்ப முக்கியம்னு நீங்களே நினச்சதுக்கு அப்புறமா எதுக்காகப்பா இந்த வீட்டில் இன்னும் நீங்கள் இருக்கணும்? கிளம்புங்கப்பா. பாட்டியும் நானோ இல்லை அண்ணன் யாருமே இனி உங்களை தேட மாட்டோம், நீங்கள் ராதிகாவை தேடி கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாத கோபியும் அங்கே வந்து ஈஸ்வரி பேசின பேச்சால் இனி பாக்கியாவோட வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, அங்கே பெங்களூருக்கு போன ராதிகா எங்கே இருக்கா என்ன ஏதுன்னு என் ஃப்ரெண்டுக்கிட்ட தெ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ராதிகாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாக்கியா வீட்டிலேருந்து வெளியில் வந்த கோபி தான் செஞ்சது தான் பெரிய தப்பு, ராதிகாவை நான் ரொம்ப மனசு வேதனைப்படுத்திட்டேன், ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ராதிகாவை தேடி கிளம்பிடுறாரு கோபி.